இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது subject verb agreement or concord. இதில் வந்து நம்ம சப்ஜெக்டை வந்து singular-ஆ plural-ஆ அப்படின்னு நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்காக உள்ளது இது. ராஜ் அண்ட் ஆனந்த். இப்போ அண்டு யூஸ் பண்ணால் ரெண்டுமே சேர்ந்து வரும்போது அது ப்ளூரலாக தான் இருக்கும். அண்டு போடும்போது எத்தனை பேர் இருந்தாலும் அது ப்ளூரலாக தான் வரும். Raj and Anand work hard. ராஜும் ஆனந்தும் கடினமாக உழைக்கிறார்கள். Radha, Viji and Sindhu go to the same school. Radha, Viji மற்றும் சிந்து ஒரே பள்ளிக்கு செல்கிறார்கள். Scale and pencil are necessary. அளவுகோலும் பென்சிலும் மிகவும் தேவையானவை. அப்புறம் ரெண்டு விதம் ரெண்டு இது நம்ம யூஸ் பண்ணுவோம். ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கும், ஆனால் அது வந்து ஒரே ஐடியாவாக இருக்கும், இல்லைன்னா ஒரு யூனிட்டு அல்லது ஒரு செட்டு அப்படி அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம சிங்குலர்னு தான் கன்சிடர் பண்ணணும். Slow and steady wins the race. மெதுவாக இருக்கிற வேகமும் வேகமும் வெற்றி பெறும். Puri and potato is my favourite tiffin. Puri potato தனித்தனின்னு இல்லை, இதில் சேர்த்து தான் நம்ம அதை ஒரு செட்டாக தான் கன்சிடர் பண்ணணும். அப்போ அது சிங்குலர் ஆயிரும். Puri and potato is my favourite tiffin. பூரியும் கிழங்கும் எனக்கு பிடித்த உணவு. Idli and sambar is a wholesome food. இட்லியும் சாம்பாரும் ஒரு முழுமையான உணவு. அடுத்தது ஈச் அல்லது எவ்ரி இது உபயோகப்படுத்துறது. இப்போ each boy and each girl, இது வந்து நம்ம ரெண்டு இருந்தால் ரெண்டு சப்ஜெக்ட் இருந்தாலும் இதை நம்ம சிங்குலராக தான் கன்சிடர் பண்ணணும். Each boy and each girl follows the rules of the school. ஒவ்வொரு மான பையனும் ஒவ்வொரு பெண்ணும் பள்ளியின் சட்ட விதிமுறைகளை கடைபிடிக்கிறார்கள். Every mother loves their kids. ஒவ்வொரு அம்மாவும் குல தன் தங்கள் குழந்தைகளை நேசிக்கிறார்கள். Each dog has a day. ஒவ்வொரு ஒரு நாய்க்கும் ஒரு நாள் உண்டு. With or as well as ஏதோ அது மாதிரி உபயோகிக்கிறது. இப்போ the captain with all his men. இப்போ கேப்டன் வந்து சிங்குலராக இருக்குது, ஆல் his மென் அப்படிங்கிறது வந்து ப்ளூரலாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து இதில் லெஃப்ட் சைடில் உள்ளதை மட்டும் கன்சிடர் பண்ணணும். வித்து ஆஸ் வெல் ஆஸ் வரும்போது லெஃப்ட் சைடில் என்ன இருக்குது, அது சிங்குலராக ப்ளூரலாங்கிறத பொறுத்து தான் நம்ம அந்த வெர்பு யூஸ் பண்ணணும்.
இப்போ the captain with all his men, இதில் கேப்டன் வந்து singular, அதனால் நம்ம வந்து வாஸ் சிங்குலருக்குரிய ஒரு வெர்பை தான் நம்ம போடுறோம், வாஸ் சேஃப். அப்புறம் Ajay as well as Anitha, இதுலேயும் ரெண்டு பேர் இருக்காங்க, ஆனாலும் நம்ம ஒருத்தர் அஜயை மட்டும்தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். Ajay as well as Anitha likes sweets. Ajay அனிதாவை போலவே இனிப்புகளை விரும்புகிறான். The queen bee with her workers, queen bee singular, her workers வந்து plural. ஆனால் நம்ம வந்து த குயின் பீயை தான் நம்ம எடுத்துக்கணும். ப்ரிசைட்ஸ் ஓவர் the ஹைவ், அது வந்து அந்த கூட்டில் உள்ளவங்களை வழி நடத்துகிறது. அடுத்தது or, neither nor, either or, இதெல்லாம் சிங்குலராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ Jack and Tom is a winner. Jack or Tom, ரெண்டு பேர்த்தில் யாரோ ஜாக்கு அல்லது டாம் யாரோ ஒருத்தவங்க வின்னர். அப்போ இஸ். இதில் வந்து ரைட் சைடு என்ன இருக்குது? ரைட் சைடில் உள்ள அது சப்ஜெக்ட் வந்து சிங்குலராக ப்ளூரலாங்கிறத பொறுத்து நம்ம போடணும். Either Lily, Monica or Rathi is thirteen today. யாரோ ஒருத்தங்க லில்லி, மோனிகா அல்லது ரதி யாரோ ஒருத்தங்களுக்கு பதிமூணு வயசு இன்றைக்கு ஆகுது. Neither Mari nor Hari plays the flute. மாரியும் வாசிக்கலை, ஹரியும் ஃப்ளூட்டை வாசிக்கலை, அதான் இதோட அர்த்தம். மாரியும் இல்லை ஹரியும் இல்லை, அதான் அதோட அர்த்தம். அதுக்கு நம்ம வந்து என்ன ஹரிங்கிறத கன்சிடர் பண்ண, ஹரி singular, அப்போ பிளேஸ் the flute அப்படின்னு நம்ம போடணும். இதே இது or, neither nor, either or, இது வந்து ப்ளூரலாக இருந்தால் எப்படி இருக்கும், ப்ளூரல் என் எப்படி எப்போ போடுவோம் அதை பார்க்குறதுக்கு தான் இது. The farmer or his servants, இதில் வந்து எப்பயுமே வந்து இந்த ஆர் நார் இதுக்கு வந்து நான் ரைட் சைடை தான் பார்க்க சொல்லியிருக்கேன். ரைட் சைடு சப்ஜெக்ட் என்ன இருக்குது, அது சிங்குலராக ப்ளூரலான்னு பார்க்க சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஃபார்மர் singular தான், ஆனால் ஆருக்கு அப்புறம் வர his servants வந்து ப்ளூரல். அப்போ நம்ம அந்த ப்ளூரல்குரியது தான் நம்ம போடுவோம். ஒர்க் ஆல்வேஸ், அந்த உழவரும் அவருடைய வேலையாட்களும் எல்லா எல்லா நேரமும் உழைக்கிறார்கள். Neither Rohini nor her friends, இப்போ இதில் வந்து நம்ம ஹெர் ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அது ப்ளூரலாக இருக்குது, அப்போ have come அப்படி போடுறோம். அவன் ரோஹிணியும் வரல, அவ ஃப்ரெண்ட்ஸும் வரல. Either Ravi or his brothers, இதில் ஹிஸ் பிரதர்ஸை தான் நம்ம எடுத்துக்கணும், ரைட் சைடு இருக்குல்ல அதனால். Have to be invited, ரவியை ரவி அல்லது அவனுடைய சகோதரர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
இது அடுத்து I, either or, neither nor. இதில் ஐ வரும்போது நம்ம என்ன வெர்பு ஃபார்ம் போடுவோம்? Either he or I am right. அவன் அல்லது நான், ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தவங்க சரி. அதை வந்து either he or ஐ. இந்த வந்து ரைட் ரைட் சைடில் தானே பார்க்க சொல்லியிருக்கேன். ரைட் சைடில் ஐ வருது. அப்போ ஐக்கு என்னெல்லாம் நம்ம போடுவோம் அந்த வெர்பு தான் வரும். இந்த இடத்துல present tense, simple present tense, be verb, I am right. அடுத்து neither my sister nor I was guilty. இதுலேயும் ஐ வருது. இது வந்து பாஸ்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஐக்கு வந்து past tense was. Neither my sister, என்னுடைய சகோதரியும் இல்லை, அடுத்து நானும் நானும் வந்து கில்ட்டியாக குற்ற உணர்வோட, குற்றம் செய்யலை, அந்த மாதிரி குற்றம் உணர்வோடு இல்லை. Either she or I am mistaken. அவ அல்லது நான் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டேன். சரியா? அடுத்து singular, அப்புறம் இது ஒரு singular verb, நடுவில் ஒரு plural இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ வந்து each one of these houses is to let. Each one of these houses, இந்த வீடுகளில் ஏதோ ஒவ்வொரு வீடும் வாடகைக்காக தான் இருக்குது. Is to let, வாடகைக்காக தான் இருக்குது. Each one of these houses. இப்போ ஹவுசஸ்ங்கிறது வந்து plural தான். ஆனால் ஈச் ஒன் ஆஃப்னு வரும்போது ஒவ்வொரு, அப்படி ஒவ்வொரு வீடும் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சிங்குலரை தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். The quality of the apples was good. இதில் வந்து தரம், அந்த ஆப்பிளோட குவாலிட்டிங்கிறது, ஆப்பிள்ஸுங்கிறது plural தான், பட் அதோட தரம்ங்கிறது singular. அப்போ அதுக்குரிய be verb past tense was அது போட்டிருக்காங்க. Good. The quality of the apples was good. ஆப்பிள்களின் தரம் நன்றாக உள்ளது, நன்றாக இருந்தன, இருந்தது, சாரி இருந்தது. The brilliance of the children is awesome. The பிரில்லியன்ஸ்னால் அறிவு. இப்போ குழந்தைகள்னால் plural, அவங்களோட அறிவுங்கிறது ஒரு சிங்குலராக தான் நம்ம எடுத்துக்கணும். The brilliance of the children is awesome. அது ரொம்ப வியப்பிற்குரியதாக இருக்குது. அடுத்து either, neither, each, every, every one எல்லாமே சிங்கிள் வெர்புனா எப்படி இருக்கும்? Either of the boys has done this. இப்போது either of the பாய்ஸ்னால் ஏதோ ஒரு ஒவ்வொரு பையன், இது ஏதோ ஒரு பையன் ஹேஸ் டன் this, இந்த பசங்கள யாரோ ஒருத்தன் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் ஹேஸ் டன் this. அப்போ அந்த யாரோ ஒருத்தங்களை வந்து singular. அடுத்து ஈச் ஆஃப் this boys, ஒவ்வொரு பையனும், பையன்களில் ஒவ்வொருவரும், அதான் each of these boys is intelligent, அறிவாக இருக்கிறான், ஒவ்வொரு பையனும் அறிவாக இருக்கிறான். எவ்ரி ஒன் வாஸ் ஹாப்பி, ஒவ்வொருவரும் சந்தோஷமாக இருந்தார்கள். அடுத்தது கலெக்டிவ் நவுன். கலெக்டிவ் நவுனில் எஸ் ஃபார்ம், singular form என்னன்னு பார்க்கலாம். அது கலெக்டிவ் நவுன்னா ஒரு குரூப். இப்போ கேட்டில், ஆட்டு ஆட்டு மந்தை அந்த மாதிரினா கேட்டில் ஆஃப் கோட்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல அது. அப்போ கமிட்டி, கமிட்டினா என்னென்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு குரூப் ஆஃப் என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன், அதை வந்து நம்ம கமிட்டின்னு சொல்கிறோம், குரூப் ஆஃப் பர்சன்ஸ். அப்போ the committee has decided this. இப்போ கமிட்டிங்கிறது வந்து ஒரு குரூப்பை குறிக்குது, ஆனால் அதை வந்து நம்ம சிங்குலராக தான் கன்சிடர் பண்ணோம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த singular ஃபார்ம் எப்போ வரும்னா, எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி முடிவெடுக்கும்போது, எல்லாரும் ஒத்து வர ஒரு வேலையை செய்யும்போது அது singular ஃபார்மாக கன்சிடர் பண்ணுவோம். ஹேஸ் டிசைடட் this, அந்த கமிட்டி இதை டிசைட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது the jury has given verdict. அந்த ஜூரினா அந்த சட்ட வல்லுநர்களோட இது இருக்கு இல்லையா, குரூப், அவங்க அவங்க வந்து ஹேஸ் கிவன் வெர்டிக்ட், அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். The assembly took a good decision. Assembly assembly வந்து ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்குது, எடுத்தது. The class is organising a debate. Class வந்து குரூப் ஆஃப் சில் ஸ்டூடெண்ட்ஸ், அப்போ அது வந்து இஸ்ன்னு தான் சொல்லணும். Is organising a debate, ஒரு டிபேட்டை அவங்க ஆர்கனைஸ் பண்ணி இருக்கிறார்கள். இப்போ கலெக்டிவ் நவுனில் ப்ளூரல் ஃபார்ம், இதில் வந்து என்னென்னா அவங்களோட இது எண்ணங்கள் வேறுபடும் போது, அவர்களோட செயல்களில் கான்ட்ரடிக்ஷன்ஸ், முரண்பாடுகள் வரும்போது அது வந்து ப்ளூரல் ஃபார்மாக மாறிடுது. The committee were divided in their opinions. அந்த கமிட்டி வந்து அவர்களோட கருத்துக்களில் வேறுபடுகிறார்கள், வேறுபட்டார்கள். The jury are divided in their verdict. அந்த சட்ட வல்லுநர்கள் தீர்ப்பு தீர்ப்பில் வித்தியாசப்படுகிறார்கள்.
The assembly have different opinions. Assembly வந்து மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். The class are arguing over the issue. Class ஒரு இஷ்யூ ஒரு இஷ்யூவை பற்றி, ஒரு விஷயத்தை பற்றி ஆர்கியூன்னு என்ன சொல்ற, வ வழக்காடுகிறார்கள் அல்லது சண்டையிடுகிறார்கள். Plu plural noun but singular. ஒரு ப்ளூரல் நவுனாக இருக்கும். நம்ம சொல்லும்போது அதோட எஸ் சேர்த்து அந்த மாதிரி தான் சொல்லுவோம். ஆனால் அதை வந்து singular தான் கன்சிடர் பண்ணணும். Mathematics is a differ difficult subject. Mathematics. No news is good news is no news. ஒரு ஒரு செய்தியும் நல்ல செய்தியாக இல்லை. ஃபைவ் ருபீஸ் ஃபைவ் ருபீஸ் வந்து ப்ளூரல், பட் இந்த இடத்துல five rupees has no value these days. இன்றைய நாட்களில் ஐந்து ரூபாய் என்பது அவ்வளவு மதிப்புடையதாக இல்லை. Two weeks is a long holiday. Two வீக்ஸுங்கிறது plural, ஆனால் அது வந்து விடுமுறைங்கிற ஒரே ஒரு வார்த்தையை தான் குறிப்பிடுது. அதனால் two weeks is a long holiday. இரண்டு வாரங்கள் என்பது நீண்ட விடுமுறை. அடுத்து நேம் ஆஃப் the thing. இப்போ வந்து ஒரு கதையோட பேராக இருக்கும், அல்லது ஏதோ ஒரு டிபேட் நடக்குதுன்னா அதோட பேராக இருக்கலாம். ஏதோ ஒரு டைட்டில் இருக்குது, ஆனால் அந்த டைட்டிலில் வந்து ப்ளூரல் ஃபார்ம் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஆனாலும் அதை நம்ம singular தான் கன்சிடர் பண்ணணும். The Arabian Nights is an interesting book. அது மாதிரி the United States of America, இது வந்து நிறையா ஸ்டேட்ஸு சேர்ந்தது தான் அமெரிக்கா. ஆனால் நம்ம அமெரிக்கா வந்து சிங்குலராக தான் சொல்லணும். The United States of America has a big army. அவங்கள்ட்ட பெரிய ப இராணுவம் இருக்கிறது. Snow White and the Seven Dwarfs, இதுவும் ஒரு ஸ்டோரியோட பேர். ஹேஸ் மெனி ஃபேனட்டிக்ஸ், அதற்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். Snow White and the Seven Dwarfs கதைக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். Some, all, few, many, both, several, இதெல்லாம் வந்து ப்ளூரல் ஃபார்ம். சரியா? இப்போ வந்து all citizens have duties to perform. All எல்லா குடிமகன்களுக்கும் கடமையை செய்ய வேண்டி உள்ளது, கடமைகள் உள்ளன, இப்போ செயல்படுத்துவதற்கு கடமைகள் உள்ளன. Some children are very mischievous. சில குழந்தைகள் சுட்டியாக இருக்கிறார்கள். Few shops are nearby my home. என் வீட்டுக்கு அருகில் சில கடைகள் இருக்கின்றன. Many students participate in culturals. நிறைய மாணவர்கள் கல்ச்சுரல்ஸில் கலந்து கொள்கிறார்கள். Both of them hesitate to sing. இருவருமே பாடுவதற்கு தயங்குகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிஜேஎல்கே ட்ரீம்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.